வட்டாரத்தில் எல்லாருமே நம்ம ஐடியா மெயினாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்கன்னு கண்டிப்பாக சொல்லியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு நம்ம எல்லாரும் வீட்டு வீடாக போய் கூட முடியாது. அதனால கண்டிப்பாக நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண வாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கும் போயிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஆக்சுவலாக வந்திருக்க ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு எருக்கலைப்பட்டி. வடக்கு எருக்கலைப்பட்டியில் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கபடி தாங்க. செம்மையாக விளையாடுவாங்க அந்த ஊரில் உள்ள பசங்க எல்லாருமே. வாரங்களாம் பாப்பா வெயிட் பண்ணி சரி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கிஃப்ட்டை கொடுத்துருவோம். ஓகேவா? வீடியோ பார்த்து நீ தானே கேட்டிருந்த எங்கள் ஊருக்கு எப்போ வருவீங்கன்ட்டு உன்ட்ட சொல்லவும் இல்லை.
ஆமா
டைமிங் வெயிட் பண்ணி. உங்க பேரு ஜெரினா.
தெரியுங்க.
ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? வாங்க. சரி ஓகே தம்பி, இப்போ நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்காரான்னு பார்க்க போகிறோம். ஃபாலோ பண்ணியிருந்தா அவருக்கு உங்களுக்கு இந்த பட்ஸு வீடியோ பார்த்துருந்தீங்களா?
ஆமாண்ணே,
சரியா கொடுங்க. வடக்கு பட்டியில வந்தாலே நமக்கு ஒரு ஃபுல் வைப் தாங்க கிடைக்கும். ஏன்னா நம்ம படிச்சது இந்த அமீர்ஜமால் ஸ்கூலில் தான் படிச்சிருந்தோம். பின்னாடி காட்டு. ஓகேவா? அமீர்ஜமால் ஸ்கூலில் தான் படிச்சிருந்தோம். இங்கே ஆக்சுவலாக நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்டாலின் ஆல்ரெடி ஸ்டாலின் ஒரு பையன் என் கூட இங்கே தான் படிச்சிருந்தான். சொல்லியிருந்தான் நிறைய ஊருக்கு போய் கார்டு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கா, எங்கள் ஊருக்கு வரலன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு கஸ்டமர் கூட விட மாட்டேன் அப்படின்ட்டு. சரி அவனுக்காண்டியே மெயினாக வந்தாச்சு. சரியா? அதனால எல்லா கஸ்டமரும் இனிமே நம்ம ஊருக்கு வடக்கு பட்டியிலேருந்து நம்ம கடைக்கு எமரால்டு மொபைல்ஸ் அண்ட் ஹோம் இருந்து கண்டிப்பாக வந்துடணும். சரியா? ஃபாலோ பண்ணிருக்கியா தம்பி? சரி ஓகே, ஃபாலோ பண்ணியிருக்கான். ஓகேவா? ஓகே பட்ஸுங்க. சரி ஓகே, இந்தாங்க இந்தாள தம்பி. சரி ஓகே, கிஃப்டையும் கொடுத்தாச்சு. சொல்லிடு என்னம்மா, உங்கள் ஊர்லேருந்து எல்லாரும் நம்ம கடைக்கு தான் வரணும்.
கண்டிப்பாண்ணே,
கங்கணாங்குளம் இந்தியன் பேங்க் எய்தாப்ல தெரியுங்களா? Emerald mobiles and home appliance.
கண்டிப்பா கண்டிப்பா அங்கேருந்து Support.
Okay, tata bye.